அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. கரூரில் நடந்த துயரம், அதை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று நான் நேற்று தான் பார்த்தேன். இந்த வீடியோவை பற்றி உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வீடியோ நீங்கள் பாருங்க.
கைது பண்ணணும்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா பண்ணணும் சார், கண்டிப்பா பண்ணணும், கைது பண்ணணும் சார். ஏன்னா குழந்தைங்களா இருந்திருக்காங்கல்ல.
அவர் அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்து
ஒண்ணுமே ஆகாது சார். அவர் அவர் ஒண்ணுமே வரவே முடியாது இதுக்கு மேல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் தான் முதலமைச்சர்ன்றாரு.
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மேபி விஜயகாந்த் சார் இருந்திருந்தாருன்னா அவர் வந்திருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னு எனக்கு தோணல பர்சனலா. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதை தாண்டி ஒரு ஆக்டரை பார்க்கணும், ஒரு விஜய் பார்க்கணும், அந்த ஒரு நோக்கத்துல தான் வந்திருப்பாங்க. அதனாலதான் இப்படி இதுவாச்சு. அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும்னா எப்படியோ பண்ணிருக்கலாம் அவரு.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பெண் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயை வந்து கைது பண்ணணும், விஜய்க்கு தான் பொறுப்பு இருக்குது அப்படின்னு உங்க கேட்குறாங்க. நான் கேட்குறேன், விஜய் வந்து உங்களை வர சொன்னாரா? விஜய் வந்து குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வாங்க அப்படின்னாரா? விஜய் வந்து காலையிலேருந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரா? விஜய் காலையில் ஆறு மணிலேருந்து வீட்டில் கிளம்பி சாப்பிடாம தண்ணி கூட கொடுக்காம நீங்கள் எல்லாம் வெயிலில் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கா? ஒன்று. ரெண்டாவது, விஜய்க்கு மட்டும்தான் அந்த பொறுப்பு இருக்கா? வேற யாருக்குமே இல்லையா? காவல்துறைக்கு இல்லையா? வேற யாருக்குமே? எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. இது வந்து தற்செயலாக நடந்தது ஒரு விபத்து. இது யாருமே எதிர்பார்க்கல. என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். இது யாருமே இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது. அதாவது பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னா பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வர, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. அதாவது இது நடந்ததுக்கு இவங்க காரணம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல யாரையுமே சொல்ல முடியாது. தற்செயலாக நடந்ததா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனால் இது எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னு நம்ம சிபிஐ விசாரணை வச்சாதான் கண்டிப்பாக தெரியும். அதனால வந்து உடனே விஜய்களுக்கு வந்து தோத்துருவாரு, விஜய் வந்து அரசியல் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு வந்து ஒருத்தர் வந்து ஒரு நடந்த சம்பவத்தை பற்றி அவரை நம்ம அவதூறாக பேசக்கூடாது. அவரை கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கன்னா, அவர் எல்லாரையும் வர சொன்னாரா? இந்த உயிருக்கு அவர் தான் காரணம், உயிர் போனதுக்கு அவர் தான் காரணமா? இப்படின்னு நம்ம நிறையா கேள்வி கேட்கலாம். தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு கருத்து தெரியலை அப்படின்னா இதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுங்க. யாரு மேலையும் தயவு செய்து தமிழ் தமிழக அரசு மேலேயோ விஜய் மேலேயோ யாரு மேலேயும் நீங்க குற்றம் சுமத்த வேண்டாம். இதுக்கெல்லாம் காரணம் முழு பொறுப்பு வந்து மக்கள் தான். ஏன்னா அவங்க தானே வந்தாங்க, யார் வர சொன்னா? ஒரு நடிகரை பார்க்க இவ்வளவு கூட்டம் ஏன்? உங்களுக்கு தெரியாதா குழந்தையை தூக்கிட்டு போனால் அந்த கூட்ட நெரிசல் அப்படி இருக்கணும்? அப்போ உங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல, உங்க குழந்தையை பாதுகாக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, அப்போ நீங்களும் வராமல் இருக்கணும் இல்லை, உங்கள் குழந்தைகளை நீங்கள் பாதுகாக்கணும்ல. இப்படி கேள்வி கேட்டுட்டு போனால் கேட்டுக்கிட்டே போகணும். கண்டிப்பாக அப்படி யாரும் மனசையும் புண்படுத்த வேண்டாம். ஏன்னா நமக்கு இழந்த உயிர் மீண்டும் வரப்போகிறதுல மிகவும் துயரமான சம்பவம். இது யாருனால வந்து எப்படியும் தயவு செய்து யாருமே விமர்சனம் பண்ணாதீங்க. இழந்த உயிருக்கு நம்மளால முடிஞ்சால் உயிர் விட்ட குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஆறுதலாக நம்ம செய்வோம். கண்டிப்பாக இதை பற்றி யாரும் அதிகமாக விமர்சனம் செய்ய வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.